ஹலோ வியூவர்ஸ், என்னுடைய மாடி தோட்டத்தில் நியூவாக மூணு மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பன்னீர் ரோஸ் வாங்கியிருக்கேன் இப்போ தான் புதுசாக, இன்னும் பாட்டில் வைக்கல. சாமந்தி இங்கே பாருங்கள், சாமந்தியில் இது வேறு வெரைட்டி. இந்த கலர் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த பட்டன் ரோஸில் இப்போ தான் மொட்டு வந்திருக்கு. இதோ ரெண்டு மொட்டு, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, வெண்டைக்காய் எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்குது பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்க வெண்டைக்காய் இதுதான். இது நல்லா காய்ச்சி இது முத்தலாயிடுச்சு, முத்தல் ஆக போகுது. அதுக்குள்ளேயும் இதை பிச்சிடணும். ஆனால் இதை பிக்க எனக்கு மனசே வரல. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, வெண்டைக்காய் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, குட்டி அவரைக்காய் இப்போ தான் வந்திருக்குது, தெரியுதா? கத்திரிக்காய் செடி இப்போ தான் வளருது பாருங்க, அழகாக இருக்கு. தக்காளி செடி நல்லா பெருசாக வளர்ந்து நிற்கிது. ஆனால் இன்னும் பூ விடலை. எப்போ பூ விடும், எப்போ காய் காய்க்கும்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஓ, இங்கே பூ வச்சிருக்குது, நல்லா இருக்கு. சீக்கிரம் காய் காய்க்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.